Welcome to Suganspot. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்கள். மதுரையில் ஒன் ஆஃப் the budget ஃப்ரெண்ட்லியான ஃபேமிலி ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னா அப்படி ஒரு கடை தான் theni anantham. தேனி ஆனந்தத்தில் ரம்ஜானுக்கு என்னென்ன ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பட்டு சாரீஸ் கலெக்ஷன்ஸ், இந்த சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட்டு 830 ருபீஸ் தான். 2 சாரீஸ் எடுத்தோம்னா 1450க்கே கொடுக்குறாங்க. பட்டு சாரீ கலெக்ஷன்ஸில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸு இருக்குங்க. நிறையா கப்புள் காம்போ கலெக்ஷன்ஸ் இருக்குது. லைட் கலர்லேருந்து டார்க் கலர்ஸ் வரைக்கும். வேட்டி சட்டை அந்த கலர்னால் சாரியும் அதே கலர் காம்பினேஷன்ஸில் நிறைய டிஃப்ரென்ஸான கலர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. செப்பரேட்டாக அந்த கலர் சாரீஸ் வேணும் அப்படின்னா கூட நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட்டு சாரியெல்லாம் நியூ விதமான கலெக்ஷன்ஸு எக்கச்சக்கமாக இருக்குது. பட்டு சாரீஸ் கலெக்ஷன்லாம் ஜஸ்ட்டு 2000க்கே சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஆரணி சில்க் சாரீஸ்லாம் இங்கே ஜஸ்ட்டு 390க்கே கொடுத்துட்ருக்காங்க. இதில் என்னென்ன கலர் வெரைட்டிஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். லைட் கலர்லேருந்து டார்க் கலர் காம்பினேஷன்ஸ் வரைக்கும் இருக்குது. ஆரணி சில்க்ஸ்க்கு எல்லாமே கட்டுறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஃப்ளீட்டிங்க்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். வித்தியாசமான கலர்ஸ்லாம் ரொம்ப லைட்டில் கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸும் வெரைட்டியான பேட்டர்ன்ஸில் சூப்பராக இருக்குது. ஆரணி சில்க்ஸ் எல்லாமே இந்த மாதிரி பாடி ஒரு கலர்லேயும் வித்தவுட் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலர்லேயும் இந்த மாதிரி வரும். பார்டருக்கு ஏற்ற மாதிரி மேட்சிங்காக. ஃபேமிலிக்கே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னா இந்த கடையில் வரலாம். நியூவாக வந்து காஸ்மெட்டிக்ஸ்க்கு தனி செக்ஷனும் கிச்சன் வேர்க்கும் கூட தனி செக்ஷனும் இந்த கடையில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கிட்ஸுக்கெல்லாம் எக்கச்சக்கமான டாய்ஸ் கலெக்ஷன் வச்சுருக்காங்க. என்னோடய பையன் போய் நின்றுட்டு இங்கே பைக்கை பார்த்துட்டு இந்த பைக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தேன். சின்ன பசங்க பிறந்ததுலேருந்து ஓட்டக்கூடிய தள்ளு வண்டியிலேருந்து பெரிய பசங்க ஒரு 10 வயசு ஓட்டக்கூடிய சைக்கிள் வரைக்குமே காரு, ஜீப்புன்னு எல்லா மாடல்ஸுமே இங்கேயே அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நார்மலாக ஒரு டென்ட்டு மாதிரி பசங்க விளாட்றதுக்கு தேவையானது, ஸ்கேட்டிங் போகிறதுக்கு ரோலர் எல்லாமே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம் தொட்டில் வந்து பல வகையாக வித்தியாச வித்தியாசமாக இருந்துச்சு. உட்டனில், ஸ்டீலில், பிளாஸ்டிக்கில் அப்படின்னு சொல்லிட்டு. உட்டனில் இருக்கிறது எல்லாமே 14,000 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. பிளாஸ்டிக்கில் இருக்கிறது எல்லாமே 4,000, 3,000 அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருந்துச்சு. குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ்லாம் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸு தனியாக ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாகவே இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் ஸ்டேஷ்னரியிலேருந்து எல்லாமே இருக்கும். அதே மாதிரி டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ், பூஜை ஐட்டம்ஸ், கிச்சன் வேர் செட்ஸ் அந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸும் இருக்குது. ரிட்டன் கிஃப்ட்டுன்னு கொடுக்கக்கூடியதாக இருக்கட்டும், நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற பார்ட்டி வேர் பேக்ஸ் இது எல்லாமே ஜஸ்ட்டு 120 கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த மாதிரி பேக்ஸ்லாம் சிம்பிளாக ஃபோன் மட்டும் வச்சு கேரி பண்ணிக்கலாம். மணி ஃபோன் இதெல்லாம் வச்சுட்டு சாரீக்கெல்லாம் நம்ம வேர் பண்ணும்போது நல்லா மேட்சிங்காக ட்ரெண்டி கலெக்ஷனாக இருக்கும். ரிட்டன் கிஃப்ட்டு கூட இந்த மாதிரி பேக்ஸ்லாம் கொடுக்கலாம். இது எல்லாமே ஜஸ்ட்டு 120 தான்.
கிட்ஸ் வேருக்கும் ரொம்ப எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் அண்டு காம்போ ஆஃபர்ஸ் இருக்குது. எல்லாருக்குமே ஜென்ஸு லேடிஸ் எல்லாருக்குமே வந்து காம்போ ஆஃபர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நார்மல் ப்ரைஸ் ரேட்டிங்கில் இருக்க ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. ஹை குவாலிட்டியான இருக்க ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே பீஸ் ரேட்டில் இருக்கும். ஆஃபீஸ் வேர், ரெகுலர் வேர்க்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே காம்போ ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. குட்டீஸ்க்கெல்லாம் எக்கச்சக்கமான ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் நியூ அரைவல் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக ப்ரிட்டியாக பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக இருக்குங்க. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய குழந்தைங்க வரைக்கும் பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான் அவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. ஃபேமிலி காம்போ ஆஃபர்ஸுக்கும் நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்குது. கலராக ஒரே ஃபேமிலியில் இருக்கவங்களாம் எல்லாமே சேம் கலராக வேர் பண்ணுற மாதிரியும் நிறையா கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. டாப்ஸ் எல்லாமே வந்து ஆஃபரும் இருக்குது. லேடிஸ்க்கெலாம் வந்து ட்ரெடிஷ்னலாக வேர் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. ட்ரெண்டியாக வேர் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸஸும் அவைலபிளாக இருக்குது. இங்கே கேர்ள்ஸுக்கு மட்டுமே சொல்லிகிட்டு இருக்கீங்க, பாய்ஸுக்கெல்லாம் எதுவும் இல்லையான்னு கேட்டிங்கன்னா குட்டி பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப ஆஃபர் கலெக்ஷன்ஸாக இருக்குது. அது ஜென்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் ரம்ஜானுக்கு நியூ அரைவல் பண்ணியிருக்காங்க. புதுசு புதுசாக இருக்கக்கூடிய பிராண்டட் ஷர்ட்டுமே அவைலபிளாக இருக்குது. ரம்ஜானுக்கு நல்ல கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக அரைவல் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட்டு 200க்கே இந்த மாதிரி கோல்டு சில்வர் ஜரியில் இருக்கக்கூடிய நார்மல் சாரீஸ் கலெக்ஷன் வேர் பண்ணுறதுக்கே சரியாக லுக்காக இருக்கும். வீட்டு ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா தனியாக லுக்காக தெரிவிங்க. ஆனால் இந்த சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட்டு ப்ளவுஸோடையே வருது. 200 ருபீஸ் தான். சூப்பரான அட்ராக்டிவ் கலர்ஸில் தான் வச்சுருக்காங்க. ப்ளூ, க்ரீன், எல்லோ, அது டபுள் கலர் காம்பினேஷன்ஸ்லாம் அட்டகாசமாக இருக்குது. தீபாவளிக்கு ட்ரெண்டிங்கில் இருந்த குபேர சில்க் சாரீ 1000 ருபீஸ் இருந்துச்சு தீபாவளி ரேஞ்சில். இப்போ ஜஸ்ட்டு 390, 360க்கே கொடுக்குறாங்க. குபேர சில்க்கு பட்டு சாரீஸ் தான். நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. ரம்ஜான் ஆஃபருக்காக 400க்குரிய மட்டுமே ப்ரைஸ் வந்து லெஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 700க்கு கீழேயே தான் இருக்குது. எல்லாத்தோட ப்ரைஸுமே சூப்பராக சாஃப்டாக இருக்கும். குபேரப்பட்டெல்லாம் நீங்கள் வேர் பண்ணும்போது ஒரு எலகண்ட் லுக்கே கொடுக்கும் நமக்கு. நார்மல் காட்டன் சாரீஸ் தான், விஸ்வாசம் சாரீஸ்ன்னு கூட சொல்லுவோம். இந்த மாதிரி பேட்டர்னாக இருக்கும். ஸ்கொயர் பேட்டர்னில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 370 ருபீஸ் தான். அதுவும் கலர்ஸ் ரொம்ப டார்க்காகவும் இல்லை, கட்டுற லுக்குக்கு அட்டகாசமான கலர்ஸாக தான் இருக்குது. டார்க் கலர் எல்லாமே வந்து லைட்டிங் ஷேடோடு இருக்குது, இந்த மாதிரி லைட் கலர் மாதிரி. நெக்ஸ்ட்டு அம்மாங்கெல்லாம் பொண்ணுங்களுக்கு எடுக்கக்கூடிய கருவேப்பிலை சாரீஸ் தான். அதில் எக்கச்சக்கமான கலர் வெரைட்டிஸ் இருக்குது. இது எல்லாமே பிலோ 400 தாங்க. 350, 370, 380 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து அந்த மாதிரி sarees, ஆஃபர் sarees எல்லாமே வந்து 2 பீசஸ் எடுத்தாலும் ஆஃபர், 3 பீசஸ் எடுத்தாலும் அந்த மாதிரி செட்டாக எடுக்கும்போது கூட ஆஃபர் ப்ரைஸஸில் கொடுத்துட்ருக்காங்க. சிங்கிள் பீசஸாக எடுக்கும்போது 380க்கு கொடுத்துட்ருக்காங்க. இதில் ரயான் மெட்டீரியலில் நிறைய பேட்டர்ன், இந்த பேட்டர்ன் மட்டும் கிடையாது, நிறைய பேட்டர்ன் கலெக்ஷன்ஸில் நிறைய லைட் கலர் டார்க் கலர் காம்பினேஷன்ஸில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க ரம்ஜானுக்காக. நார்மலாக சிம்பிளாக நீங்கள் வேர் பண்ணாலே அவ்வளோ ஒரு எலகண்ட்டான லுக்கு கொடுக்கும். ரொம்ப டார்க்காக இருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும் sarees எல்லாமே. நார்மல் சாரீஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனர் sarees, இந்த sarees எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டு ப்ளவுஸ் வரும். நம்ம என்ன saree எடுக்கிறோமோ அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இருக்கக்கூடிய கலர்ஸில் எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் வரும். வித் ப்ளவுஸ், எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் இல்லாமல் நார்மல் sarees மட்டும் வேணும்னா கூட இந்த மாதிரி லைனர் sarees எடுத்துக்கலாம். எல்லா சாரீஸ்லேயுமே கோல்டு சில்வர்னு சொல்லிட்டு பேட்டர்ன் லைன்ஸ் வரும். ரயான் மெட்டீரியலில் ஸ்டோன் வச்ச sarees இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 420க்கே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. 400லேருந்து மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து 500க்குள்ளே ரயான் மெட்டீரியல்ஸில், அதுவும் ரம்ஜான் கலெக்ஷன்ஸாக நிறைய ஸ்டோன் வச்சு ஒர்க் sarees வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச sarees எக்கச்சக்கமான பேட்டர்ன்ஸில் இருக்குது. எல்லா சாரீஸுமே வந்து பிலோ 500 ருபீஸ் தான். இதில் லைட் கலர் டார்க்கு கலர் எல்லாமே இருக்குது. இப்போ இந்த மாதிரி பெரிய பெரிய பூ போட்டதெல்லாம் பாருங்களேன், ஸ்டோன் வச்சு பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. வித் ப்ளவுஸோடையே வந்துடும். இந்த மெட்டீரியல்ஸில் இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே கலர் ஃபுல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் கலராக தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே வந்து மிஷின் பேட்டர்னால் கொஞ்சம் வித்தியாசமான கலர்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பிலோ வந்து 500க்கு கீழேயே சாஃப்ட்டு பூனம். இதெல்லாம் வந்து மித்த ஷோரூம்லாம் பார்த்தீங்கன்னா 1000க்கு கூட கொடுத்துட்ருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 340 ருபீஸ் தான். கையில் பிடிக்கும் போதே அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி பூனம் sarees ரொம்ப சாஃப்ட்டு சில்க் sarees. ஏஜ்டு பர்சன்ஸ்லாம் ஈஸியாக வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவும் சம்மர் வெக்கேஷன்ஸ்க்கெலாம் நம்ம வெயிலுக்கு ஏற்ற மாதிரி குளு குளுன்னு வேர் பண்ணணும்னா இந்த மாதிரி சாஃப்ட்டு பூனம் சாரீஸை வேர் பண்ணுவோம். இது எல்லாமே ஜஸ்ட்டு 340 ருபீஸ் தான். எவ்வளோ கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது பாருங்கள், சாஃப்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம லைனர் sarees காமிச்சேன் இல்லையா, அதோட கண்டினியூஸ் தான் இது. இது வந்து அது முன்னாடி பார்த்தது வந்து ப்ளவுஸ் இல்லாமல் பார்த்தோம். இது வந்து ஒர்க்குடு ப்ளவுஸ், ஜமிக்கி ஒர்க்கு வச்ச டிசைனர் ப்ளவுஸ் இருக்கும் இந்த லைனர் சாரீஸ்க்கு எல்லாமே. இந்த லைனர் இல்லாமல் இதே மெட்டீரியலில் பேட்டர்ன் சாரீஸும் அவைலபிளாக இருக்குது. சேம் பேட்டர்ன் இருக்க மாதிரி இருக்கும். Next Dola silk sarees. Dola silk சாரீஸில் நிறைய வெரைட்டியான அட்ராக்டிவான கலர்ஸ்லாம் காம்பினேஷன்ஸ் வச்சுருந்தாங்க. அது ஒவ்வொரு கலருக்கும் கான்ட்ராஸ்ட் கலர்ஸில் பெரிய பெரிய பார்ட்ரு வச்ச sarees தான். எல்லா சாரீஸுமே வந்து 380 ருபீஸ் தான். பிலோ 400க்குள்ளே தான், 350 380 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அந்த கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். டீச்சர்ஸு ரெகுலராக ஒர்க் போடுறவங்க அப்படிலாம் இந்த மாதிரி சாரீஸ்லாம் வேர் பண்ணுவாங்க.
நீட்டாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்பவே லுக்காகவும் இருக்கும். இப்போ காமிக்கிற கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே டோலா சில்க் சாரீஸ் தான். இந்த மாதிரி பெரிய பெரிய பூ போட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. சின்ன சின்ன பூ போட்டு பார்டர் வச்ச சாரீஸும் டோலா சில்க்ஸில் இருக்குது. இப்போ காமிக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து ஜஸ்ட்டு 380 ருபீஸ் தான். அதே மாதிரி நிறைய saree collections வந்து காம்போ ஆஃபரில் போட்டிருக்காங்க. சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட்டு 200லேருந்து ஸ்டார்ட் ஆகி மேக்ஸிமம் ப்ரைஸே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 500க்குள்ளேயே வந்து நார்மலாக வேர் பண்ணக்கூடிய சாரீஸ் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, நார்மலாக ஃபங்க்ஷனுக்கு கட்டுற சாரீஸில் 600 700க்கே ஹெவி ஒர்க்லேயே இருந்துச்சு. இந்த ரம்ஜானுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்காண்டியே 300ல் ஸ்டார்ட் ஆகி பிலோ 500க்குள்ளேயே எக்கச்சக்கமான ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் வந்து வச்சுருக்காங்க. அதுவும் டிஃப்ரெண்ட்டான கலர் பேட்டர்ன்ஸ்லையும் நிறைய சாரீஸ் இருக்குது. இந்த சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே 550 தான். இந்த மாதிரி சாரீஸ்லேயே வந்து ஃபுல்லாக பேட்டர்ன் இருக்க மாதிரி ஸ்டோன் இல்லாமையும் இருக்குது. இந்த மாதிரி பேட்டர்ன் சாரீஸ் கூட அவைலபிளாக இருக்குது. நார்மல் காட்டன் சாரீஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லி எம்ப்ராய்டிங் சாரீஸ்லாம் ஃப்ளோரல், ஒரே ஃப்ளோரல் மேட்சிங்காக வரும் ப்ளவுஸும். அந்த டிசைன்ஸ்லேயே வந்து ஃபுல்லி எம்ப்ராய்டடாக பார்டர் வச்ச சாரீஸும் நியூவாக இருக்குது, நியூ கலெக்ஷன்ஸாக வந்திருக்கு. அது எல்லாமே 580 ருபீஸ் தான். அதுக்கப்புறம் நார்மலாக சாஃப்ட் பூனம் சில்க்லேயே வந்து இந்த மாதிரி பிரிண்டட் சாரீ, ஜமிக்கி ஒர்க்கும் இருக்கும், பிரிண்டட் இருக்கும். இது வந்து கொஞ்சம் பார்டர்ஸும் வந்து அட்ராக்டிவாக பெரிய பார்டராக இருக்கும். இது எல்லாமே 690 ருபீஸ். இதுலேயே நிறைய மல்டி வெரைட்டியான கலர்ஸ் இருக்குது. ரம்ஜான் கலெக்ஷன்ஸும் இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது. பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.